Sindhu Bhairavi today episode. Sindhu உள்ளே போயிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு, சிந்து நான் உனக்கு நிறைய விஷயங்களை காமிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நிறையவே படித்து நிறைய பேர் வந்து நல்ல பொசிஷன்லேயும் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த சிந்து இருந்துட்டு, என்ன டாக்டரே இப்படியெல்லாம் கூட இருக்காங்களான்றாங்க. பாரு சிந்து, அப்படி இருக்கிற பீப்புள்ஸும் இருக்காங்க, இப்படி இருக்கிற பீப்புள்ஸும் இருக்காங்க. அதனால நீ எல்லாருமே தப்பாக நினைக்கக்கூடாது சரியான்றாங்க. எல்லாரும் நல்லா படித்து நல்ல ஒரு டே டேலண்டாக தான் இருக்காங்க. ஆனால் நீ எல்லாருமே தப்பாக நினைக்கிற சிந்து, அப்படி நம்ம நினைக்க கூடாதுன்றாங்க. ஏன்னா பல பேர் பல டேலண்டோட பல திறமைகளோட தான் இருந்துட்டு இருக்காங்க. பார்த்து இல்லை படிச்சு எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக சென்னையில் இருக்கிற எல்லா பீப்புள்ஸும் அப்படி இருக்காங்கன்னு நீ சொல்ற பத்தியா, அதுதான் ரொம்பவே தப்பு சிந்துன்றாங்க. நாம ஒருத்தர் எப்படி என்னன்றதை தெரியாம அப்படி பேசக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் நிறைய டேலண்ட் திறமைகள் இருக்கு அப்படின்ட்டு சிவா சிந்துவுக்கு நல்லாவே புரிய வைக்கிறாங்க. அப்ப சிந்து இருந்துட்டு, சாரி டாக்டர், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட போலன்றாங்க. நீ தப்பா தான் புரிஞ்சுக்கிட்ட, இனிமேல் ஒருத்தர் இப்படிதான் அப்படின்றத நம்ம இது பண்ணக்கூடாது சரியா அப்படின்றாங்க. அது சரி டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. ஆமா நீ படிச்சியா அப்படின்றாங்க. நான் டுவெல்த்து படித்தேன், அதுக்கப்புறம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அப்புறம் ஏன் படிக்கல சிந்து அப்படின்றாங்க. அதுவா உன் மேல காதல்ல பைத்தியமா இருந்தேன்னா அதை படிப்பு இன்ட்ரெஸ்ட் வரல அப்படின்னு உடனே சிவா செம கியூட்டா சிரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாவா சொல்ற அப்படின்றாங்க. டாக்டரே உண்மையா தான் சொல்லிட்டு இருக்கா, படிக்கணும்னு நினைச்சிருந்தா படிச்சிருக்கலாம், ஆனா உன் மேல பைத்தியமா இருந்தேன் இல்லையா, அதனாலதான் நான் படிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சிவா பிடிக்க சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி இப்போ உனக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா சிந்துன்றாங்க. டாக்டர் என்ன சொல்ற, படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஆ இருக்கு. சரி நான் உன்னை படிக்க வைக்கிறேன், உனக்கான எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன், படிக்கிறியா அப்படின்றாங்க. ஆ சரி டாக்டர் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. சிந்து படிக்கிறதுக்காக சிவா ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு கரஸ்ல போட்டு நிறைய வாட்டி படிக்கலாம், அதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்றேன்ட்டு சிவா சொல்றாங்க. கேட்ட சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் டாக்டர், நீ எனக்காக உதவி செய்யறேன்னு சொல்ற இல்லையா, அதுவே போதும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் காரணம் இசக்கின்னு தெரிய வருது. ஏன்னா இசக்கி மகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம போட்ட பிளான் நடக்கலைக்கா, வாழைத்தார் வந்து கம்மி ரேட்டுக்கு வாங்க சொல்லி நம்ம ஆள்கிட்ட சொன்னோம், ஆனா அந்த பைரவி இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆறுமுகம் பைரவி கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இசக்கியை போட்டு ஆடி ஆடி நடிக்கிறாங்க. இசக்கி வாழைத்தாரெல்லாம் கம்மி ரேட்டுக்கு போகுது, நம்மளோட தொழில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு நான் கவலையோடு இருந்தா, ஆனா நீ இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கியாடா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஆறுமுகம் அது வந்து என்ன வந்து போயின்றாங்க. உடனே அன்னபூரணி, டேய் என் புள்ள ராவும் பகலுமா அவ்வளோ கஷ்டப்பட்டான்டா, ஆனா நீ என்னடனா இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்க இசக்கி, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி அப்படின்றது எதுவுமே கிடையவே கிடையாதான்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு வேலையை பண்ணியிருக்க அப்படின்ட்டு அன்னபூரணி எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரு சொல்லி இது மாதிரி பண்ண அப்படின்னு கேட்கும் போது நான் வந்து சஞ்சய் சொல்லிதான் இப்படி பண்ணேன் அப்படின்ட்டு சஞ்சயை போட்டு கொடுத்துட்றாங்க. கேட்ட ஆறுமுகம் ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்ற, அவன் சொல்லி பண்ணியா? ஆமா, சஞ்சய் தான் இப்படி பண்ண சொன்னாங்க. எதுக்குடா பண்ண சொன்னா? அந்த ஆறுமுகத்துக்கு ஃபுல்லா நஷ்டம் வரணும், அவன் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் தான் இதை என்கிட்ட பண்ண சொன்னாரு, அதனாலதான் நான் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க இசக்கி. கேட்ட ஆறுமுகம் ஷாக் ஆகுறாங்க. என்ன பைரவி இப்ப என்ன சொல்ற, உன் ஃப்ரெண்டு தான் எல்லாத்துக்கும் காரணம், உன் ஃப்ரெண்டு நல்லவன் உத்தமன் அப்படி இப்படின்னு சொன்ன, ஆனா இன்னைக்கு பாத்தியா அவன் எப்படிப்பட்ட கேவலமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னுவாங்க. போதும் நிப்பாட்ட ஆறுமுகம், அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், இசக்கி ஒழுங்கா உண்மையை சொல்லு, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இசக்கி சொல்லிட்டு போனதுமே, இங்க பாரு உன்னுடைய ஃப்ரெண்டை நம்பாத பைரவி, பல முறை நான் சொல்றேன் இல்லை அவன் நல்லவன் கிடையாது, இங்க நடக்கிற அனைத்து பிரச்சனைக்கும் காரணமே அவன் தானும் நான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. இங்க பாரு ஆறுமுகம், எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்டு எப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா அவன் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான். ஆனா எப்படி பைரவி உன்னால உன் ஃப்ரெண்டு ஒரு தப்பு பண்ணியிருக்கான்னு நான் சொல்றேன், ஆனா அப்பயுமே நம்ப மாட்டேன்றேன். என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு தெரியும், அவன் நல்லவன் அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒண்ணு அவனை பத்தி நீ பேசிக்கிட்டு தான் இருப்பியே தவிர, ஆனா நான் சொல்ற விஷயங்களை காது கொடுத்து கூட கேட்கவே மாட்டேங்கிறல்லன்றாங்க. ஆனா பைரவி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா அந்த சஞ்சய் எப்படிப்பட்டவன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு கோவமா வான் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப பைரவி சஞ்சய் இப்படி பண்ணியிருப்பானே, இல்ல இல்ல கண்டிப்பா சஞ்சய் பண்ணியிருக்க மாட்டான், நம்ம ஃப்ரெண்டை நாமளே சந்தேகப்படக்கூடாது, அவன் எந்த அளவுக்கு நல்லவன்றது நம்மளுக்கு தெரியும், நம்ம ஃபேமிலிக்காக அவன் எவ்வளோ நல்ல விஷயங்களையும் பண்ணியிருக்கான், அதனால நாம் இதை பத்தியெல்லாம் யோசிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள வந்து இப்படி ஒரு இதை நம்ம நினைக்க கூடாது அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்டு அந்த அளவுக்கு நல்லவன்றதை பைரவி ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல வந்து உணர்றாங்க. ஆனா ஆறுமுகத்துக்கு கோவம், பைரவிக்கு என்னதான் ஃப்ரெண்டு இப்படிப்பட்டவன் சொன்னாலுமே ஆனா பைரவி அதை பத்தி கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டேங்கிறா, என்னைக்குதான் உங்க ஃப்ரெண்டை பத்தி புரிஞ்சுப்பான்னு தெரியலன்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிந்துவும் சிவாவும் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போய் பாக்குறாங்க. சிந்து இருந்துட்டு டாக்டர் என்ன டாக்டர் இது சாப்பாடுன்றாங்க. எதுவுமே கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைன்றாங்க. இப்படி சமைக்க கூடாது அப்படின்ட்டு கிச்சன்ல இறங்கி அவங்களே அந்த ஹோட்டல்ல சமைச்சிட்டு இருக்காங்க. இப்படி சமைக்கணும்னு மொத்த பேருக்கும் சிந்து வந்து சமைக்கிறாங்க. சிந்துவுடைய சமையலை சாப்பிட்டு பார்த்த எல்லாருமே இப்படி ஒரு சமையலை நாங்கள் சாப்பிட்டது இல்லைன்னுவாங்க. எல்லாரும் சிந்துவை பாராட்டுறாங்க. ஏமா உன்னுடைய சமையல் வேற லெவல்ல இருக்குமா, பிரமாதமா பண்ணிருக்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே சிந்துவை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சிந்துக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே சிவா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சார் உங்களுடைய மனைவியா? ஆமான்றாங்க. சார் உண்மையிலேயே உங்களுடைய மனைவி ரொம்ப பிரமாதமா வந்து சாப்பாடு பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அருமையா இருக்கு சார்ன்றாங்க. இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க சிவா. டாக்டரே எப்படி டாக்டரே என்னுடைய சமையல் சூப்பர் சிந்து, ஆனா வந்த இடத்துல நீ சைலண்டாவே இருக்க மாட்டேல்ல சிந்து, ஏதாச்சும் துரு துருன்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா அப்படின்றாங்க. டாக்டரே எனக்கு அப்படிதான், ஒரு விஷயம் தப்புனா அதை நம்ம சரி பண்ணணும்ன்றாங்க. இப்ப பாத்தியா எல்லாருமே எவ்வளவு சந்தோஷமா சாப்பிட்டாங்கட்டு, ஒண்ணு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் அவங்க கத்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் சிந்து அப்படின்றாங்க.
சிந்துவை நினைச்சு சிவா ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உனக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்கு, இவ்வளோ திறமைகள் எல்லாமே இருக்குல்ல சிந்துன்றாங்க. சரி நான் உனக்கு கண்டிப்பா வந்து படிக்கிறதுக்காக சொல்லித்தரேன், அதுக்காக நீங்க எல்லாமே இது பண்ணுன்றாங்க. சரி ஓகேட்டு கரஸ்ல போட்டு சிந்துக்கு எது எது தெரியல எது எது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முதல்ல வந்து தெரிஞ்சு வச்சுட்டு எப்படி கத்து கொடுத்தா சிந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கத்து கொடுக்குறாங்க. அப்ப பைரவி அதை ரொம்ப சந்தோஷமா வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. கத்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. உடனே டாக்டர் எனக்கு இப்ப தெரியாத விஷயம் பாதி தெரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அன்னபூரணிக்கு அனுபவம் மகா இங்க பாரு சிந்து சிவாவும் எடுத்துக்கிட்ட போட்டோ அமைச்சிருக்காங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மக செம்ம காண்டாகிறாங்க. என்ன நடக்குதுங்க, அந்த சிவா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான், சிவா இப்படி மாறுவான்னு நான் நினைக்கவே இல்லை. போயும் போயும் அந்த சிந்து பின்னாடி ஒரு நாயாட்டம் பின்னாடி போய்கிட்டு இருக்கான், என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலன்ட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. நான் சிவாவை என்னவோ நினைச்சு போய் அந்த சிந்து கூட கூத்தடிச்சிட்டு இருக்கான்னுவாங்க. மகா என்னாச்சு மகா, நீ சந்தோஷப்படவே இல்லை. ஆஹ் சந்தோஷம் தாங்க எனக்குன்னுவாங்க. அதுக்கப்புறமா மகா உள்ள வந்து பயங்கர கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இசைக்கு இருந்துட்டு என்னக்கா சந்தோஷமா உன் மருமகள் பையன் ஜாலியா ஹனிமூன் ட்ரிப் போயிருக்காங்க. டேய் ஹனிமூன் ட்ரிப்பா போயிருக்காங்க, இல்ல இல்ல மீட்டிங்காக தானே போயிருக்காங்க, என்ன ஆகுது அப்படின்னுவாங்க. அக்கா நான் ஹனிமூன் ட்ரிப்புன்னு சொன்னதுமே கோவப்படுறீங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் மீட்டிங்காக தான் போனாங்க, ஆனா அந்த ஹனிமூன் ட்ரிப்பு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கக்கான்றாங்க. பார்த்துல போட்டோஸ் வீடியோஸ் அந்த சிந்து எப்படி அமைச்சிருக்கான்ட்டு, இதை போயிட்டு யாராச்சும் ஹனிமூன் ட்ரிப் இல்லைன்னு சொல்லுவாங்களாக்கா அப்படின்றாங்க. அவ்வளவுதான்க்கா, இன்னும் கொஞ்ச நாள் போக போக உன் பையன் சிவா உனக்கு கிடைக்க மாட்டான், உன் கையை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிடுவான் அப்படின்றாங்க. டேய் இசக்கி தேவையில்லாத பேசாதடா, அப்புறம் எனக்கு செம காண்டாயிடுவான்றாங்க. அக்கா நான் சொல்றது உனக்கு கோவம் வேற வருது அக்கா, இருக்கிறது தானே சொல்லிட்டு இருக்கா. சிவா ரொம்பவே மாறிட்டு இருக்கா, அவன் பண்றதும் சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் சொன்னா உனக்கு கோவம் வருதா, சரி சிவா கால் பண்ணு அப்படின்னுவாங்க. மக கால் பண்றாங்க, சிவா எடுக்கிறாங்க. அம்மான்றாங்க. சிவா என்ன நடக்குது சிவா, அந்த சிந்து அன்னபூரணி அக்காவுக்கு போட்டோ எல்லாம் அனுப்பிச்சிருக்கா, நீ சிந்து கூட வாழவே ஆரம்பிச்சிட்டியான்றாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை, உனக்காக காத்துட்டு இருக்கிற சினேகாமா அண்ணா ஒண்ணு சொல்லட்டுமா, சிந்து எந்த நிலைமையில என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரியல, ஆனா இப்ப அவ என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு நானே வாழணும்னு முடிவெடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது சினேகா கூட வாழணும் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க சொல்லாதீங்க. ஏன்னா இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேணாமா, ஏன்னா சினேகா எந்த அளவுக்கு மோசமானவளா இருக்கா தெரியுமா, அப்படி ஒருத்தி கூட நம்ம இவ்வளவு நாளா ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாவும் அருவருப்பாவும் இருக்குன்றாங்க. தயவு செஞ்சு என்ன சினேகா கூட வந்து வாழணும், கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்ட்டு எந்த காரணத்தை கொண்டும் நீங்க சொல்லாதீங்கம்மா, எனக்கு அதை நினைச்சாலே கோவமும் ஆத்திரமும் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சிவா போனை வச்சிருவாங்க. அக்கா என்னக்கா சிவா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அப்ப சினேகா கதை அவ்வளவுதானா, சினேகா இந்த வீட்டுக்கு மருமகளா வரமாட்டாளா, நீ என்னவோ சொன்ன வசதியான ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவா, குடும்பம் மாறிடும், நம்ம ரொம்ப பணக்காராயிடலாம், அந்த சினேகா வச்சு நிறைய விஷயங்களை பண்ணலாம்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு பத்தியாக்கா நிலைமை எப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அவ்வளவுதான், அந்த சினேகாவுடைய க கதை முடிஞ்சு போச்சு, இன்னும் உனக்கு மருமக அந்த சிந்து தான்றாங்க. டேய் சக்கி, தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, நான் ரொம்ப கோபத்துல இருக்கேன். அக்கா இருக்கிறத சொன்னா உனக்கு கோபம் வேற வருதாக்கான்றாங்க. இங்க இருக்கிறது தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், உன்னுடைய மருமக வேற யாரு, சிந்து தானே. டே சிந்துவை சிவாவை பிரிச்சு காமிக்கிறேன்டான்றாங்க. பிரிச்சு சினேகாவை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வருவேன், அது கண்டிப்பா நடக்கும். ஆஹ் சரி சரிக்கா, அது நடக்கும் போது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அன்னபூரணிக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா தலை சுத்தம், மயக்கம் இந்த மாதிரி வருது. பைரவி அதை பார்த்து என்ன சத்து என்னன்னே தெரியலம்மா, காலையில இருந்து ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, தலை சுத்தி விழுற மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னுவாங்க. ஐயோ அத்தையை வந்து ஒரு மாசமா செக்கப்க்கு கூட்டிட்டு போலியே அப்படின்னுவாங்க. அப்பதான் பைரவி திங்கிங் வருது, டாக்டர் வந்து கரெக்டா மாசம் மாசம் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, இப்ப வந்து நம்ம என்ன பண்றது அத்தை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா அப்படின்றாங்க. பைரவி ஹாஸ்பிட்டல்ல எதுக்குமா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு இங்க பாருங்க அத்தை, ஹாஸ்பிட்டல் போனா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பாங்க, நம்ம பாத்துக்கலாம் அத்தை, நீங்க வாங்க அப்படின்னுவாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. மகா வந்து யோசிக்கிறாங்க, இசைக்கு என்ன காட்சிடே, இந்த பைரவி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாடா இசக்கின்றாங்க. அக்கா அவ என்னக்கா மறைக்க போறா, இல்லடா அவ ஏதோ ஒண்ணு பெருசா மறைச்சிட்டு இருக்கா, ஆனா அது என்னன்றது கண்டுபிடிக்கணும், நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறாங்க இசக்கியும் மகாவும் கார்ல. அப்புறம் பைரவி கிட்ட எனக்கு ஒண்ணு இல்லைன்னா நீ ஏமா இவ்வளவு பயப்படுற, உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா யாரும் தாங்க மாட்டாங்க வீட்டுல, நம்ம அப்பா போய் செக் பண்ணிக்கிறது நல்லது தானே அப்படின்னுவாங்க. அப்புறம் ரெகுலரா போற அந்த டாக்டர் கிட்ட போறாங்க. அப்ப அன்னபூரணிக்கு செக்அப் பண்ண அனுப்பிச்சுட்டு அந்த டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்றதை என்கிட்ட சொல்லுங்க, அத்தை முன்னாடி சொல்லாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு அன்னபூரணி அனுப்பிச்சிருவாங்க. இல்ல பைரவி நான் உங்க மருமக கிட்ட பேசணும், ஏதாச்சும் பிரச்சனை அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீங்க வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா பைரவி கிட்ட சொல்றாங்க, ஹேமா மாசம் மாசம் கரெக்டா உங்களை செக்கப்க்கு கூட்டிட்டு வர சொன்னேன், ஆனா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்காதனால இப்ப அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு உடனே பயங்கர அதிர்ச்சி நம்மளுடைய பைரவிக்கு. டாக்டர் அப்படி சொல்லாதீங்க, பெரிய பெரிய டாக்டர் கிட்ட வரட்டும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்க பண்ணுங்க, எப்படியாச்சும் என்னுடைய அத்தையை காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்ட்டு பைரவி ரொம்ப ஃபீல் பண்ணி டாக்டர் கிட்ட அழுகுறாங்க. இங்க பாருமா, நீ அழுந்து என்ன பண்ணாலையும் எங்க கையில அது இல்லை, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க எல்லாமே பண்ணிட்டோம், ஆனா காப்பாற்ற முடியல எங்களாலன்றாங்க. இன்னும் ஒரு மாசம் உயிரோடு இருப்பாங்க, அந்த ஒரு மாசத்துல அவங்க எப்படியெல்லாம் நீங்க சந்தோஷமா பாத்துக்கலாம், எப்படி அவங்களை ஹாப்பியா வச்சுக்கலான்றதை நீங்க தான் வந்து டிசைட் பண்ணணும்ன்றாங்க. ஏன்னா நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணோம், ஆனா எங்க கையில எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கேட்ட பைரவிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் கொடுத்த டேப்லெட்ஸ் இது எல்லாமே கொடுத்து பாருங்க, மேற்கொண்டு இன்னும் உயிர் வாழ்றதுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அந்த கடவுளோட இதுதான் அப்படின்னுவாங்க. நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிருவாங்க. உடனே பைரவி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி என்னமாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கரெக்டா வந்து ஃபுட் எடுத்துக்க சொன்னாங்க, டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க அத்தைன்றாங்க. என்னம்மா எனக்கு ஏதாச்சும் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. என்ன அத்தை உங்களுக்கு போய் என்ன ஆக போகுது அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை, நடுங்க அத்தை போலாம் அப்படின்னுவாங்க. டாக்டர் சொன்ன விஷயங்களை நினைச்சு பைரவி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அத்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றத வீட்டுல நான் எப்படி சொல்லுவேன், இன்னும் ஒரு மாசம் அத்தை இருப்பாங்கன்னு வேற டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி ஆறுமுகத்துக்கிட்ட சொன்னா என்ன நினைப்பான், ஆனா சொல்லாத இருந்தாலும் தப்பா போயிடும்னு சொல்லிட்டு பைரவி கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துட்டு நம்ம போய் இந்த டாக்டர் கிட்ட கேட்கலான்னு இசக்கியை கூட்டிட்டு போறாங்க. சொல்லுங்க நீங்க யாரு? இந்த மகா டாக்டர் தெரியுதா, அன்னபூரணி அக்காவுடைய தம்பி ஒய்ஃப்ன்றாங்க. ஆ சொல்லுங்க என்ன விஷயம்ன்றாங்க. இல்ல அக்காக்கு என்ன ஆச்சுன்றாங்க. ஒண்ணு இல்லையே, இங்க பாருங்க அவங்களோட உடம்புக்கு ஏதோ பிரச்சனை ஆனா சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவங்க மருமக பைரவி கிட்ட நான் என்ன சொல்லிட்டேன், பைரவி கிட்ட சொன்னா அவ யாருக்கும் சொல்ல மாட்டா, என்னடத்த சொல்லுங்க. இல்ல இது சீக்ரெட், யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அவங்க மருமக எங்க கிட்ட வந்து வாக்கு ப்ராமிஸ் கேட்டிருக்காங்க, யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்ட்டு. எதுவா இருந்தாலும் நீங்க போயிட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. டாக்டர் என் அக்காவோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்தா இருந்தா சொல்லுங்க, நாங்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் சேர்த்து கூட நாங்க காப்பாத்திரோம், என்ன பிரச்சனை அப்படின்ட்டு மகா ரொம்ப பிளான் பண்ணி டாக்டர் கிட்ட அப்படி இப்படின்னு பேசி உண்மைகளை வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு வந்து உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இன்னும் ஒரு மாசம் தான் உசுரோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னாடியே நான் பைரவி கிட்ட சொன்னேன், அவங்க ஒரு ரெண்டு மூணு மாசம் உசுரோடு இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்தா இன்னும் அதிகமா இருப்பாங்கன்ட்டு. அவங்க வேலை பிஸில மறந்துட்டாங்க. இப்ப இன்னும் ஒரு மாசம் மட்டும்தான் அவங்க உசுரோடு இருப்பாங்க. இருக்கிற வரைக்கும் அவங்கள ஹாப்பியா பாத்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் திங்க் பண்ண வைக்க கூடாது, எந்த ஒரு ப்ராப்ளம்ஸையும் அவங்க நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணா ஒரு மாசம் நல்லா இருப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சீக்கிரமாவும் அவங்க தவற வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுவாங்க. உடனே மகா ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அப்ப என் அக்காக்கு இங்க பாருங்க இருந்ததை சொல்லிட்டேன், இனி நீங்க தான் உங்க கையில தான் இருக்கு. உங்ககிட்ட சொன்ன விஷயம் தெரிஞ்சாலே பைரவி கோவப்படுவாங்க. இல்ல நான் தெரியாத மாதிரி பாத்துக்கிறேன், என் அக்காவை நான் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன், அவங்க இருக்கிற அந்த கொஞ்சம் காலகட்டத்துல நான் எப்படியாச்சும் நல்லா பாத்துப்பேன்னு வெளியே வராங்க. டேய் இசக்கி பாத்தியாடா பைரவி எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா. ஆமாக்கா அவ இவ்வளவு பெரிய விஷயத்த மறைப்பான்ட்டு நினைக்கவே இல்லக்கா அப்படின்றாங்க. டேய் இன்னும் ஒரு மாசம் இருக்கிறதா சொல்றா, ஆனா இந்த விஷயத்த முன்கூட்டியே நம்ம வீட்டுல சொல்லிடணும்டான்றாங்க. சொன்னாதான்டா அப்புறம் நம்மள அந்த வீட்டுல கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா கெத்தா நினைப்பாங்க. அப்புறம் அந்த பைரவிய ஆறுமுகமே அடிச்சு துரத்திடுவான்றாங்க. ஏன்னா முன்கூட்டியே ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தா உயிரோடு இருந்திருப்பாங்கன்னு வேற டாக்டர் சொல்றாங்க. நாம போய் முன்னாடி வீட்டுல சொல்லிடலாமா? ஆஹ் சொல்லிடலாம்க்கா, பாத்தியா என்ன மாதிரியான விஷயத்த மறைச்சிருக்கா அப்படின்ட்டு மகா ஒரு பிளானோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா பைரவி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அத்தா நீங்க ரெஸ்ட் எடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க.
ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்ட்டு ஒரு மாதிரி பதட்டமா இருக்காங்க. சொன்ன ஆறுமுகம் அதை எப்படி எடுத்துப்பானுன்னு தெரியல, எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு பைரவி ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்றாங்க. அப்புறமா மகா வீட்டுக்கு வராங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே கூப்பிடுறாங்க. முடியாத சுச்சுவேஷன்ல நம்மளுடைய அன்னபூரணியுமே வருவாங்க. உடனே வந்து என்ன ஆச்சு சித்தி, எதுக்காக இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க ஆறுமுகம். எல்லாரும் ஆளுக்கு வந்த பிறகு ஆறுமுகம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஆனா உனக்கு இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு உன் பொண்டாட்டி பாதுகாப்பா வச்சிருக்கா அப்படின்றாங்க. எனக்கு தெரியாத அளவுக்கு பைரவி அதை மறைச்சு வச்சிருக்காளா அப்படின்னு விஷயம். பைரவி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவா, அவ என்கிட்ட மறைக்காதெல்லாம் இருக்க மாட்டான்றாங்க. நீ அப்படி நினைச்சிட்டு இருக்க ஆறுமுகம், ஆனா உன் பொண்டாட்டி அப்படி இல்லை ஏன்றாங்க. ஏன்னா உனக்கு தெரியாம அவ என்னென்ன விஷயத்த மறைச்சு வச்சிருக்கான்றது உனக்கு தெரியுமா? ஆனா அதை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு ஆறுமுகம் அப்படின்றாங்க. அப்படி என்னத்த பைரவி மறைச்சா அப்படின்ன பிறகு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க பைரவி வந்து அன்னபூரணியை கூட்டிட்டு. சரி என்னவா இருக்கும், நானும் சும்மா எதிர்ச்சியா போனேன், டாக்டர் கிட்ட விசாரிச்சா அன்னபூரணி இன்னும் ஒரு மாசம் தான் உசுரோடு இருப்பாங்களாம் அப்படின்னு ஒண்ணு எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆறுமுகம் கேட்கவும் அதிர்ச்சி ஆகாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பைரவி கிட்ட சொல்லியிருக்காங்க, ஒரு த்ரீ மந்த் உசுரோடு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னும் பல வருஷங்கள் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வீட்டுல நடக்கிற பிர பிரச்சனையால உன் பொண்டாட்டி சொல்லாத மறந்துட்டாளாட்டங்குது. அதுக்கப்புறம் இப்ப போனா இன்னும் ஒரு மாசம் தான் உசுரோடு இருப்பாங்களாம், எப்படியும் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்களா ஆறுமுகன்றாங்க. கேட்டா ஆறுமுகத்துக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னது இன்னும் கொஞ்ச நாள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. இல்ல அப்படியெல்லாம் இருக்காது பைரவி, அவங்க சொல்றது உண்மையா சொல்லுன்றாங்க. அப்படியே பைரவி பேய் அறிஞ்ச மாதிரி இருக்காங்க. நீ இவ்வளோ கேட்கறியே, உன் பொண்டாட்டி ஏதாச்சும் ஒண்ணு சொல்றாள் பாத்தியா அப்படின்றாங்க. பைரவி நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்றாங்க. அம்மாவுடைய உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை தானே, சித்தி சொல்ற மாதிரி அப்படி எதுவும் இல்லை தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லு பைரவினோடனே பைரவி அழுகுறாங்க. அன்னபூரணிக்குமே ஒன்றும் தெரியாது. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆமா ஆறுமுகம், அத்தை இன்னும் ஒரு மாசம் தான் உசுரோடு இருப்பாங்க அப்படின்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கானுவாங்க. ஆமா எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஆறுமுகம் கோவப்படவும், அப்புறமா அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அதுல கூட நீயே நடிச்சிட்ட நானும் நடிச்சிட்டேன், அப்புறம் அத்தைக்கிட்ட போயிட்டு நானு இனிமேல் வாழ மாட்டேன், நான் ஆறுமுகத்தை விட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனா அத்தை கேட்காம இல்லை, என் பையன் கூட வாழணுன்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அப்ப தெரியாம அத்தையை நானு தள்ளி விட்டுட்டேன். அப்ப அவங்க போயிட்டு கிணத்துல விழுந்துட்டாங்க. காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் இது பண்ணா இன்னும் த்ரீ மந்த் தான் உசுரோடு இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் நீங்க நல்லா பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. ஆனா வீட்டுல ஒன்று ஒண்ணு போனா ஒண்ணு வர்றதுனால அந்த விஷயத்த மறந்துட்டேன். ஆனா அப்பப்ப அத்தைக்கு அந்த மாதிரி தலைவலி இதெல்லாம் வரும்போது கூப்பிடுவேன், ஆனா அத்தை வரமாட்டாங்க. ரொம்ப கம்பல் பண்ணா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோன்ட்டு நானும் அப்படியே விட்டுருவேன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. கடைசியா இன்னைக்கு காலையில அத்தைக்கு வந்து ரொம்ப மயக்கம் தலைவலின்றதுனால கூட்டிட்டு போனேன். ஆனா டாக்டர் இன்னும் ஒன் மந்த் தான் உசுரோடு இருப்பாங்கன்னு சொன்னது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு ஆறுமுகம்ட்டு.
எல்லா விஷயத்தையும் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்றாங்க. கேட்ட ஆறுமுகத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன பைரவி இப்படி ஒரு விஷயத்த மறைச்சிருக்கா அப்படின்ட்டு ஷாக் ஆகுறாங்க. அன்னபூரணிக்கே பயங்கர அதிர்ச்சி. அத்தையோட உயிரை காப்பாத்துறதுக்காக ஆறுமுகம் நானும் என்ன எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணேன், ஆனா முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்றாங்க. கேட்டுட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஆறுமுகத்துக்கு கோவம் வந்துட்டு பைரவி கன்னத்துல பல ஆறுன்னு அறையிறாங்க. என் அம்மா இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே, என் அம்மாவை கொலை பண்ற அளவுக்கு நீ வந்துட்டியா, இந்த அளவுக்கு மோசமானவளா அப்படின்னுவாங்க. ஆறுமுகம், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அத்தையோட உசுரை காப்பாத்துறதுக்காக நானும் தான் போராடினேன், என்னை பத்தி புரிஞ்சுக்கோ, கொஞ்சமாச்சும் நான் சொல்றதை கேளு, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிடு, என் அம்மாவோட உசுரை எடுக்கணும்னு நினைச்சிருக்க, உனக்கு என்னடி அப்படி அம்மா மேல ஒரு இதுன்றாங்க. அதுக்கு அன்னபூரணி சிவா பொறுமையாரு, பைரவி சொல்றதுலயே ஒரு காரணம் இருக்குல்லன்றாங்க. சொன்னா நீ கவலைப்படவே, ஏதாச்சும் நீ இது பண்ண வந்தா அவ இப்படி பயந்துருக்கா, எனக்கு வயசாயிடுச்சு, இருக்கிற காலகட்டத்துல நான் கொஞ்ச நாள் இருந்தாலே சந்தோஷமா இருந்துட்டு போறேன், நீங்க சண்டை போட்டு என்னால பிரிய வேண்டான்றாங்க. அம்மா இல்லம்மா, உனக்கு இப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு, என்கிட்ட சொல்லியிருந்தா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் சேர்த்தி நான் உன்னுடைய உசுரை எப்படியாச்சும் காப்பாத்தி இருப்பலாமா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம், இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நீ பைரவி கிட்ட சண்டை போட வேண்டாமா. இல்லம்மா, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் சேர்த்தி நம்ம எப்படியாச்சும் காப்பாத்திடுவேன், நீ கவலைப்படாதுன்றாங்க. உடனே பைரவி கிட்ட, என் அம்மா இந்த நிலைமையில இருக்காங்கல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன், இனி என் வாழ்க்கையில இப்படி ஒரு தேவையே இல்லை, என் அம்மாவை கொலை பண்றதுக்காக இருக்கிற நீ வேண்டாம் ஆறுமுகம், நான் அப்படி நினைக்கல அப்படின்னு எவ்வளவுதான் சொன்னாலுமே ஆனா ஆறுமுகம் பைரவி அடிச்சு அந்த வீட்டை விட்டே துரத்துறாங்க. இதெல்லாம் பார்த்த மகாக்கு ரொம்பவே சந்தோஷம். அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.